ஒரு ஊர்ல ஒரு அழகான குடும்பம் இருந்துச்சு. அதுல கியூட்டா ஒரு பூனைக்குட்டி இருந்துச்சு. அது அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரோடையும் நல்லா விளையாடிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் எல்லாரும் சர்க்கஸ்க்கு போனாங்க. அப்போ கூட அந்த பூனைக்குட்டியையும் கூட்டிட்டு போனாங்க. அங்க அந்த பூனைக்குட்டி அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு நல்லா விளையாடிட்டு இருந்துச்சு. எல்லாரும் சர்க்கஸை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அங்க இருந்த பூனைக்குட்டியை காணோம். எல்லாரும் சேர்ந்து அந்த பூனைக்குட்டியை எல்லா பக்கமும் தேடி பார்த்தாங்க. எங்க தேடியும் அந்த பூனைக்குட்டி கிடைக்கல. அந்த பூனைக்குட்டி டவுனுக்குள்ள தனியா வழி தெரியாம முழிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த பூனைக்குட்டி அதோட குடும்பத்தை தேடி டவுன்ல இருந்து ஒரு காட்டுக்குள்ள வந்துச்சு. அந்த காடு பயங்கரமா இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள வினோதமான சத்தம் கேட்டுச்சு. அந்த பூனைக்குட்டி பயத்தோட காட்டுக்குள்ள போச்சு. போற வழியில ஒரு குகைய பார்த்துச்சு. அந்த குகைக்குள்ள கீச் கீச்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அது என்னதுன்னு உள்ள போய் பார்க்கலாம்னு உள்ள போச்சு. உள்ள இருட்டாக இருந்துச்சு. திடீர்னு அந்த குகை மூடிருச்சு. அதோ அந்த குகைக்குள்ள நிறைய வைரம் வைடூரியம்னு கொட்டி கிடந்துச்சு. ஆனா அந்த சத்தம் திரும்ப திரும்ப கேட்டுச்சு. அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு பார்ப்போம்னு இன்னும் குகைக்கு உள்ள போய் பார்த்துச்சு. அங்க ஒரு குட்டி எலி பயத்துல கத்திக்கிட்டு இருந்தது. அந்த பூனைக்குட்டியை பார்த்து எலி இன்னும் பயந்து போயிடுச்சு. அந்த பூனைக்குட்டி எலிகிட்ட போய், பயப்படாத எலியை, நான் ஒன்னும் பண்ண மாட்டேன், நான் உன்னை காப்பாத்ததான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலி பக்கத்துல போச்சு. அந்த எலி பூனைக்குட்டி பக்கத்துல வந்து ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஆனா இப்ப ரெண்டு பேரும் குகைக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தாங்க. அப்போ அந்த பூனைக்குட்டிக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அது அந்த எலிக்குட்டி கிட்ட சொல்லுச்சு, நண்பா, நம்ம ரெண்டு பேரும் இந்த குகையிலிருந்து தப்பிக்க உன்னாலதான் வழிய உருவாக்க முடியும். நீ உன்னோட கால்களை யூஸ் பண்ணி வெளியே போற வழிய உருவாக்குன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த எலியும் சரி நண்பான்னு சொல்லி மண்ண பறைக்க ஆரம்பிச்சது. ஒரு வழியா ரெண்டு பேரும் குகைக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டாங்க. அந்த எலிக்குட்டிக்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு அந்த எலியையும் கூடவே கூட்டிட்டு போயிடுச்சு. எப்படியோ அந்த பூனைக்குட்டி அதோட குடும்பத்தை கண்டுபிடிச்சிருச்சு. அப்புறம் அந்த பூனைக்குட்டி எலிக்குட்டி எல்லோரும் ஒரு குடும்பமா சந்தோஷமா வாழ்ந்தாங்க.